ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடித்த நேற்று இன்று நாளை திரைப்படம் வெளியானது. அவர் திமுகவிலிருந்து விலகிய பின்பு அப்போதைய முதல்வராக இருந்த கலைஞர் எம்ஜிஆருக்கு அவரது படங்களுக்கு வெவ்வேறு விதமாக இடையூறுகள் செய்தார். அதில் ஒன்றுதான் நேற்று இன்று நாளை படத்தை எப்படியும் ஓடவிடாமல் தடுப்பது. அப்படி ஓடுகின்ற தியேட்டர்களை அடித்து உடைக்குமாறும் தீயிட்டு கொளுத்துமாறும் அன்றைய திமுகவினர் மறைமுக திட்டம் தீட்டியிருந்தனர். அதே சமயம் டெல்லியில் லா அண்ட் ஆர்டர் பணியில் இருந்த ஐஜி அருள் இங்கே ஸ்பெஷல் எஸ்பியிடம் பொறுப்பை ஒப்படைத்தார். அப்போது கும்பகோணத்தில் இந்த படம் திரையிடப்படுவது தொடர்பாக மோதல் உருவாகும் சூழல் ஏற்பட்டது. அதனால் எஸ்பியிடம் ஆளுங்கட்சியாக இருக்கும் மன்னை நாராயணசாமியாக இருந்தாலும் சரி, எம்ஜிஆரின் கட்சியை சேர்ந்த எஸ் ஆர் ராதாவாக இருந்தாலும் சரி, இரு தரப்பிலும் கலந்து பேசி கலவரம் எதுவும் நிகழாமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார். படம் ரிலீஸ் ஆன அன்று திமுகவை சேர்ந்த சிலர் ஆட்களை திரட்டி கொண்டு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் கட் அவுட்டை தகர்த்து எறியவும் தியேட்டரை சூறையாடி படத்தை ஓடவிடாமல் செய்யவும் விரைந்து வந்தனர். ஆனால் அப்படி அவர்கள் தியேட்டரை நோக்கி வரும்பொழுது புரட்சி தலைவரின் விசுவாசிகள் தியேட்டரை நெருங்க விடாத வண்ணம் அவர்களை விரட்டி அடித்தனர். ஆனாலும் இருதரப்பு மோதலில் இரண்டு கட்சியினருக்கும் பாதிப்பு ஏற்பட்டு இருந்தாலும் படம் நிற்காமல் தியேட்டரில் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த கலவரத்தில் தியேட்டரை தகர்க்க முடியாத ஆத்திரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் எம்ஜிஆர் கட்சியை சேர்ந்த எஸ் ஆர் ராதா நடத்தி வந்த பிரிண்டிங் பிரஸை தகர்த்து சேதப்படுத்தி விட்டார்கள். அங்கே பணியில் இருந்த இரண்டு பேரையும் அடித்து காயப்படுத்தினார்கள். சென்னையில் இருந்த எம்ஜிஆருக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டது. பிரிண்டிங் பிரஸை பாதுகாக்க நம் தொண்டர்களை ஏன் நிறுத்தவில்லை என்று எம்ஜிஆர் கேட்டபோது, அங்கே நிறுத்தி இருந்தால் இங்கே தியேட்டருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்று கூறினார் எஸ் ஆர் ராதா. அவருக்கு ஆறுதல் சொன்ன எம்ஜிஆர் அடுத்த வாரம் கும்பகோணத்தில் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்ய சொல்கிறார். எஸ் ஆர் ராதா தான் அந்த ஏற்பாட்டையும் செய்கிறார். அங்கே வந்து கலந்து கொண்டு எம்ஜிஆர் பேசினார். அந்த கூட்டத்தில் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வசூலானது. அந்த தொகையை அப்படியே எஸ் ஆர் ராதாவிடம் தந்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார் எம்ஜிஆர். ஆனால் அந்த தொகையை முழுவதுமாக வாங்க மறுத்த எஸ் ஆர் ராதா, பிரஸ் சேதமானதை சரி செய்வதற்கு வெறும் பதினோராயிரம் மட்டும் போதும், காயம்பட்ட இரண்டு தொண்டர்களுக்கு ஆளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினைந்தாயிரம் ரூபாய் மட்டும் போதும், மீதி பத்தாயிரம் ரூபாயை கட்சி நிதியாகவே வைத்துக் கொள்ளும்படி திருப்பி கொடுத்து விட்டார். இதனை கண்ட எம்ஜிஆர் இப்படியும் ஒரு கட்சிக்காரரா என எஸ் ஆர் ராதாவை பார்த்து ஆச்சரியப்பட்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முதன் முதலாக தமிழகம் முழுக்க பொது தேர்தலை சந்திக்கிறார் எம்ஜிஆர். அப்போது கும்பகோணத்திலிருந்து போட்டியிடுவதற்காக பத்து பேர் விருப்ப மனு தாக்கல் செய்கின்றனர். ஆனால் அதில் எஸ் ஆர் ராதாவின் விருப்ப மனு இல்லை. உடனே எஸ் ஆர் ராதாவை தொடர்பு கொண்ட எம்ஜிஆர், நீங்கள் ஏன் மனு தாக்கல் செய்யவில்லை என்று கேட்கிறார். இதுவரை உங்கள் மீது வைத்திருந்த பக்திக்காகவும் பாசத்திற்காகவும் தான் கட்சி பணி ஆற்றுகின்றேனே தவிர பதவிக்காக இல்லை என்று கூறுகிறார் எஸ் ஆர் ராதா.
அப்படியா என்று கேட்டுக்கொண்ட எம்ஜிஆர் வேட்பாளர் பட்டியலில் தானே எஸ் ஆர் ராதாவின் பெயரை வெளியிடுகிறார். நெகிழ்ந்து போன எஸ் ஆர் ராதா அந்த தேர்தலில் பம்பரமாக வேலை செய்து எம்ஜிஆர் தன் மீது வைத்திருந்த நம்பிக்கையை காப்பாற்றி அங்கே முப்பது வருடமாக காங்கிரஸ் கோட்டையாக இருந்ததை தகர்த்து வெற்றி வாகை சூடினார். எம்ஜிஆரும் பதிலுக்கு அவரை தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய அமைச்சராக்கி அழகு பார்த்தார். அன்றைய கட்சிக்காரர்களும் அப்படி இருந்தனர், வேட்பாளரும் தேர்வு அப்படி இருந்தது. ஆனால் இன்றைய சூழலில் அரசியல் கட்சிகள், குறிப்பாக இரண்டு திராவிட கட்சிகளிலும் பெரும்பாலும் அமைச்சர்களாக, மாவட்ட செயலாளர்களாக இருப்பவர்களின் வாரிசுகளை தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு பெறுகின்றனர், அல்லது அவர்கள் கைகாட்டும் நபர்களுக்கே வாய்ப்பு கிடைக்கிறது. ஜெயலலிதா இருந்தவரை கடைக்கோடியில் இருக்கும் தொண்டனுக்கு கூட திடீரென தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பை வழங்கி ஆச்சரியப்படுத்தினார். ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை கட்சிக்காக மட்டுமல்லாமல் மக்களுக்காகவும் உழைப்பவர்கள், பணம் காசு மீது ஆசைப்படாதவர்களுக்கு உரிய மரியாதை அளிக்க தயங்காதவர் என்பது இந்த ஒரு சம்பவத்தின் மூலமே அழகாக தெரிந்து கொள்ள முடிகிறது.